பிரிட்டனுடைய பிரதமர் ரிஷி சுனக், இது பிரிட்டன் பத்தின நியூஸ் கிடையாது, ரிஷி சுனக்குடைய மாமனார் பத்தின ஒரு செய்தி.
ம். ம். ஓகே.
ரிஷி சுனக்குடைய மாமனார் யாரு?
நாராயணமூர்த்தி.
இன்ஃபோசிஸ் நாராயணமூர்த்தி. அவர் வந்து கடந்த வாரம் ஒரு கருத்து சொல்லியிருந்தாரு, இளைஞர்கள் எல்லாரும் ஒரு வாரத்துக்கு 70 மணி நேரம் வேலை செய்யணும், அப்படி வேலை செஞ்சா இந்தியா வந்து இன்னும் வேகமாக வளருங்கிறத ஒரு நல்ல கருத்தை தான் சொல்லியிருந்தாரு.
ம். ம்.
ஆனா அந்த 70 மணி நேரங்கிறத எல்லாரும் வந்து புடிச்சுக்கிட்டு ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. முக்கியமா ஐடில இருக்கிறவங்களே இப்பவே ஒரு நாளைக்கு நாங்க 10 மணி நேரம் 12 மணி நேரம் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம், இன்னும் 70 மணி நேரம் வேலை செய்யணும்னா அப்ப நாங்க ஃபேமிலி டைம் ஒதுக்க முடியாது, சரியா தூங்க முடியாது, ஒர்க் அவுட்லாம் பண்ண முடியாது.
ம். ம்.
இப்பவே வந்து அந்த ஹார்ட் அட்டாக்கோடைய ரேஷியோ அதிகமாகுதுல்ல, 40 வயசுல போய் சேர்ந்துருவாங்கன்னு சொல்லிட்டு அவ்வளவு கருத்துக்கள் வந்து படிக்க முடிஞ்சது. இப்ப அதுக்கு ஒரு படி மேல போய் சுதா மூர்த்தி, நாராயணமூர்த்தியோட வந்து மனைவி, அவங்க என்ன சொல்றாங்கன்னா, என் கணவர் வந்து ஒரு வாரத்துக்கு 80 மணி நேரத்துக்கு 90 மணி நேரம் வேலை பார்த்துருக்காரு, பார்த்துட்டு தான் இருக்காருன்னு சொல்ல, 70 மணி நேரமே டிபேட்டு, 80 மணி நேரமா 90 மணி நேரமான்னு சொல்லிட்டு இன்னும் வந்து பேச ஆரம்பிச்சிருக்காங்க.
ம். ம்.
நீங்க என்ன நினைக்கிறீங்கிறத கருத்து பதில சொல்லுங்க, நாங்க வந்து தெரிஞ்சுக்கிறோம். 40 மணி நேரமா இல்ல 90 மணி நேரமா
இல்ல 168 மணி நேரமா?
இல்ல 24 மணி நேரம் வேலை பார்த்துட்டே இருக்கலாமா?
அதுதான் 7 நாளைக்கு வேலை பார்த்தா 168 மணி நேரம்.
நீங்க வேலை பார்ப்பீங்க,
முடியாது நம்மளால.
நம்ம பாடி வீக் பாடி. சரி, நம்ம செய்திக்குள்ள போயிடலாம். ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. உலகத்தில் உள்ள அனைத்து மதங்களும் என்ன நமக்கு போதிக்குது? எல்லா உயிர்களையும் நேசிங்க, எல்லாரிடத்தும் அன்பு செலுத்துங்க, முடிந்த அளவுக்கு உதவிகள் செய்யுங்கன்னு தான் சொல்றாங்க. எந்த மதமுமே வந்து வன்முறையை தூக்கி பிடித்தோ, ஒருத்தனை அழிச்சிட்டோ, இல்ல ஒருத்தனை வந்து துன்புறுத்திட்டோ அப்படின்லாம் எந்த மதமும் ப்ரீச் பண்ணவே கிடையாது. ஆனா மதங்களின் பெயரால தான் உலகம் முழுக்க அவ்வளவு வன்முறை வெறியாட்டங்கள் வந்து நடந்துகிட்டு இருக்கு, தினம் தினமும் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். சரி, கிருஷ்ணகிரி மாவட்டத்துக்கு வருவோம். கிருஷ்ணகிரி மாவட்டத்துல சோக்காடி கிராமம் ஒரு கிராமம் இருக்கு. அங்க மாரியம்மன் கோயில ஒரு பிரிவினர் கட்டிக்கிட்டு இருந்திருக்காங்க. கிட்டத்தட்ட அந்த கிரைனைட் போற ப்ராசஸ் அப்ப அந்த லேயிங் ப்ராசஸ் நடக்கிறப்ப தூசிக்கெல்லாம் வெளியே இருக்கு. உடனே வேறு சிலர் வந்து நீங்க தூசியெல்லாம் பறக்குது, பல பேருக்கு வந்து உடல் உபாதைகள்லாம் ஏற்படுது, அதனால நீங்க துணியை கட்டிக்கிட்டு அந்த ப்ராசஸ் பண்ணுங்க அப்படின்ட்டு இருக்காங்க. உடனே கோயில் கட்டுற அந்த குறிப்பிட்ட ஒரு சிலர் வந்து அப்படிலாம் கட்ட முடியாதுன்னு சொல்லிட்டு சண்டை போட்டுறாங்க. அந்த சமயத்துலாம் உள்ள என்ட்ராயிருக்காரு கிருஷ்ணகிரியுடைய மேற்கு ஒன்றிய தலைவர், இவர் அதிமுகவை சேர்ந்தவர் சோக்காடி ராஜன்.
ம். ம்.
இவர் வந்து இந்த கோயில் கட்டுற அந்த வகுப்பினருக்கு ஆதரவா நிற்கிறவர். உடனே அவங்களுக்கும் அந்த மாற்று சமூக மக்களுக்கும் ஒரு மாதிரி வந்து கிளாஸ் ஏற்பட்டிருக்கு, சண்டை வந்து நடந்திருக்கு. அதற்கு பிறகு ராஜனுக்கு ஆதரவாக ஊராட்சி தலைவரே களமிறங்கி இருக்காரு, கொடிலா ராமலிங்கம்.
ம்.
யாருப்பா இங்க வந்து துணியெல்லாம் கட்ட சொன்னது, அவங்களாம் வெளியே வாங்கன்னு சொல்லிட்டு இவரே வம்படியா போய் வம்ப வந்து விலைக்கு வாங்கியிருக்காரு. உடனே 2 பிரிவினருக்கிடையே மோதல் நடந்து கிட்டத்தட்ட 23 பேர் மேல வழக்குகள் பாயப்பட்டிருக்கு, 13 பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. ஒரு சிம்பிளான ஒரு விஷயம். இப்ப அந்த கிருஷ்ணகிரி மாவட்டமே ஒரு பதட்டமான சூழலா தான் இருக்கு. முக்கியமா அந்த கிராமத்துல 100க்கும் மேற்பட்ட போலீசார் வந்து பாதுகாப்பு பணியில் இருக்காங்க.
ம்.
டிஎஸ்பி தலையிட்டு எஸ்பி ஸ்பாட்டுக்கு போய் கலெக்டர் வந்து உள்ள என்ட்ராகிங்கிற அளவுக்கு பெரிய மேட்டரா போயிருக்கு. ஒரு சிம்பிளான ஒரு விஷயம்.
ம்.
எப்படி வந்து மனித மனம் பாத்தியா?
ஆமா. ஒரு 2 சமூகங்களிடையே ஒரு பெரிய பிரச்சனையே வர அளவுக்கு அந்த பிரச்சனை போயிருக்குது.
ஆமா.
ஆனா இதுலயுமே ஒரு அரசியல் தலையீடுங்கிறது இருந்திருக்கு. அந்த அதிமுக தலைவர் உள்ள போயிருக்காரு. இன்னொரு பக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் வந்திருக்காரு. அதே மாதிரி இன்னொரு பிரச்சனையிலுமே
அரசியல்வாதிகளுக்கு என்ன வேலை? எங்க பஞ்சாயத்து நடக்கும் அங்க போனாதானே அவங்களுக்கு மோசு கூடும்.
ம்.
அதான் இவங்களே வாலண்டியரா போய் உள்ள இறங்கி இன்னும் பிரச்சனையை பெருசுபடுத்தி விடுறது.
பெருசு பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இன்னொரு பிரச்சனை வந்து 2 அரசியல் கட்சிகளுக்கு இடையே நடந்திருக்கு. எங்கன்னா பெரம்பலூர் மாவட்டத்துல 31 குவாரிகளுக்கு, கல் குவாரிகளுக்கு டெண்டர் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த டெண்டர் விண்ணப்பத்தை வந்து கலெக்டர் அலுவலகத்துல உள்ள அந்த பெட்டியில போடணும். அதுக்காக வந்து திமுகவினர்கள் வந்து பெரும்பகுதியா அங்க கலெக்டர் அலுவலகத்துல குழுமி இருந்திருக்காங்க.
ம்.
அந்த டைம்ல கவுல்பாளையம் அப்படிங்கிற ஊராட்சி மன்ற தலைவர், அந்த ஊராட்சி மன்றத்தோட தலைவர் அவர் பாஜகவை சேர்ந்தவர் கலைச்செல்வன் அப்படிங்கிறவரு.
ம்.
அவர் தன்னோட தம்பி முருகேசனுக்காக அந்த டெண்டர் விண்ணப்பத்தை எடுத்துக்கிட்டு அந்த பெட்டியில போடுறதுக்காக வந்திருக்காரு.
ம்.
அவரை வந்து திமுக காரங்க நீங்க போடக்கூடாது போங்கன்னு சொல்லி அவரை விரட்டி இருக்காங்க. அவர் வந்து இல்ல நான் போட்டுட்டு தான் போவேன்னு அவர் சொல்ல 2 பேருக்கும் பேச்சுவார்த்தையா இருந்தது வாக்குவாதமா மாறி இருக்கு.
ம்.
ஒரு கட்டத்துல வந்து திமுகவினர் வந்து அந்த அவரோட டெண்டரை வாங்கி விண்ணப்பத்தை வாங்கி கிழிச்சே போட்டிருக்காங்க. கிழிச்சு போட்டோம்னா அது வந்து கைகலப்பா மாறி 2 தரப்புக்கும் சண்டையாயிருக்கு. அதுல திமுகவை சேர்ந்தவர்கள் வந்து பாஜக அந்த கலைச்செல்வன் அவரோட வந்த ஆதரவாளர்களை தாக்குனது மட்டும் இல்லாம இதை தடுக்க வந்த கனிம வளத்துறை அதிகாரிகள் போலீஸ் எல்லாம் பிடிச்சி தள்ளி விடுற காட்சிகளாமும் அங்க நடந்திருக்கு.
ம்.
திரும்ப வந்து திமுக அராஜகத்தை ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இதை பெரிய அளவுல பாஜக கையில எடுத்திருக்காங்க. அதுவும் பாஜக ஊராட்சி மன்ற தலைவர் மேலே ஒரு தாக்குதலும் நடந்திருக்கிறதுனால இந்த விஷயத்தை நாங்க பெருசா எடுத்துட்டு போவோங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. இதுல என்ன பண்ணிருக்காங்கன்னா அந்த 10 பேர் சிவசங்கரன், மகேந்திரன், செல்வம் உள்ளிட்ட 10 திமுகவினர் மேல 8 பிரிவுகள்ல வழக்கு போட்டிருக்காங்க.
ம்.
இதுல இந்த மகேந்திரன், சிவசங்கரன்லாம் ரொம்ப அமைச்சர் சிவசங்கருக்கு ரொம்ப நெருக்கமானவர்கள் அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
ஒரு கலெக்டர் அலுவலகத்துக்குள்ள பூந்து அதிகாரிகளே தாக்குற அளவுக்கு திமுக வந்து ஆளுங்கட்சின்னு நினைச்சிட்டு இதெல்லாம் பண்றாங்களா அப்படிங்கிற கேள்வி நமக்குமே வருது.
ம்.
2006-11 இந்த மாதிரியான அடாவடிகளால தான் ஆட்சியே பறிபோச்சு. திரும்பியும் அந்த மாதிரி சம்பவங்கள் ஆரம்பிச்சிருக்கு.
ம். அந்த காட்சிகள் அங்கங்க வந்துட்டு தான் இருக்கு. நம்ம தொடர்ந்து சொல்லிக்கிட்டு தான் வந்து இருக்கோம்.
ம்.
இதான் அண்ணாமலை என்ன சொல்றாரு, திமுக வந்து ரவுடிகள் கூடாரமா மாறி இருக்கு அப்படிங்கிறாரு.
ம்.
முதல்ல அவங்க கட்சியில எத்தனை பேர் இருக்காங்க, எவ்வளவு பேருக்கு பொறுப்புகள் கொடுத்துறாங்க முதல்ல அண்ணாமலை பார்க்கணும்.
ம்.
இந்த சைடு மட்டும் ஒன்றும் சலைச்சவங்க கிடையாது திமுகவுமே. ஒரு பக்கம் கட்ட பஞ்சாயத்து கட்சின்னு, ஒரு பக்கம் ரவுடி கட்சி. இந்த ரெண்டு கட்சியும் மாறி மாறி கலெக்டர் ஆபீஸ்க்குள்ளேயே அடிச்சுக்கிறதுங்கிறது பாக்குற மக்களுக்கு எப்படி இருக்கும்?
ஆமா, இப்ப வந்து அந்த டெண்டரை வந்து ரத்து பண்ணியிருக்காங்க. ஆனா ஒரு அரசு அலுவலகத்துக்குள்ள, அதுவும் கலெக்டர் ஆபீஸ்க்குள்ளே இது மாதிரி அத்துமீறின செயல்லாம் நடந்துட்டு இருக்கு. இதெல்லாம் வந்து திமுக தலைமை வந்து அவர் வரும்போதே சொல்லியிருந்தாரு. ஸ்டாலின் என்ன சொன்னாரு, இனிமே இந்த மாதிரிலாம் பண்ணீங்கன்னா இரும்பு கரம் கொண்டு அடக்குவேன்னாரு. இந்த மாதிரி சம்பவங்கள் அடுத்தடுத்து அங்கொன்னும் இங்கொன்னுமா நடந்துட்டு இருக்கு.
ஹிட்லராக மாறுவேன்லாம் சொல்லியிருந்தாரு.
ம்.
மக்களுக்கு ஏதாவது நீங்க அப்படின்னா ஹிட்லராக மாறுவேன் மாறுவேன்னு வெறும் வாய் வார்த்தைகள்லாம் மட்டும்தான் இருக்கு. யாராவது ரெண்டு கட்சி நிர்வாகிகளை கீழே இறக்கி ரொம்ப கடுமையான தண்டனை கொடுத்துருந்தாங்கன்னா எல்லாம் அமைதியா இருப்பாங்க.
ம்.
இது மெல்ல மெல்ல சூடு பிடிச்சி இதுக்கு வந்து ஆட்சிக்கே கெட்ட பேர் ஒன்றளவு தான் போய்கிட்டு இருக்காங்க. ஆனா முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அந்த பாட்காஸ்ட் ஸ்பீக்கிங் ஃபார் இந்தியா 3வது எபிசோட் நீங்க வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காரு.
ம். ஓகே.
போன டைம் வந்து அந்த சிஏஜி அறிக்கையை பத்தி பேசியிருந்தார்.
ம்.
இதை வந்து இந்த டைம் ஆரம்பிக்கிறப்ப அதை பத்தி தான் சொல்றாரு அவர். போன டைம் நான் சொல்லியிருந்தேன்ல, சிஏஜி அறிக்கையில 7.5 லட்சம் கோடி முறைகேடு பண்ணியிருந்தாங்க பாஜக அரசுங்கிறத உடனடியாக நடவடிக்கை எடுத்திருக்காங்க.
ம்.
என்ன நடவடிக்கைன்னா அந்த வெளியிட்ட அதிகாரிகளை தூக்கி அடிச்சிருக்காங்க, அதான் எடுத்த பாஜக நடவடிக்கை, அதிகாரிகள்லாம் மிரட்டப்படுறாங்கன்னு சொல்லிட்டு இவர் அங்கிருந்து சொல்ற, இங்கிருந்து அங்க சொல்றாரு அவரு.
ம். ம்ஹும். இங்க நம்ம கட்சி ஆளுங்களே அதிகாரிகளை தாங்க மிரட்டிட்டு இருக்காங்க.
ஆமா, அதே மாதிரி இந்த டைம் என்ன தலைப்படுத்திக்கிட்டாருன்னா மாநில சுயாட்சி மத்தியில் கூட்டாட்சி அப்படிங்கிறத எடுத்துக்கிட்டு காங்கிரஸோடைய முதல்வராக இருந்தப்ப மோடியே வந்து மாநில சுயாட்சி மாநில உரிமை நிறைய வேணும்னு தான் சொல்லிக்கிட்டு இருந்தாரு.
ம். ம்ஹும். ம்.
இப்ப என்ன பண்றாங்கன்னா ஒரு ஒன்றியத்துக்கு இருக்கிற ஒரு முனிசிபாலிட்டி இருக்கிற அதிகாரத்தை தான் மாநிலத்துக்கு கொடுக்கணும்னு மத்திய அரசு வந்து நினைச்சுக்கிட்டு தான் செயல்படுறாங்க. ஜிஎஸ்டி வந்ததுல இருந்து நம்மளுடைய வருமானம் எல்லாமே போயிருச்சு. இது வரைக்கும் 85,000 கோடி வந்து லாஸ் ஆயிருக்கு. இனி வரப்போற ஒவ்வொரு ஆண்டுகளும் 10,000 கோடி லாஸ் ஆகுங்கிற புள்ளி விவரத்தை எல்லாம் வந்து சொல்லியிருந்தாரு.
ம்ஹும்.
ஆனா வாக்களிக்கிறப்ப நீங்க ஒன்னே ஒண்ணு ஞாபகப்படுத்தி வச்சுக்கோங்க, இந்தியா கூட்டணி ஜெயிக்கணும், அதோடைய மினி தேர்தல் தான் 5 மணி நேர தேர்தலுங்கிறதே வந்து குறிப்பிட்டிருந்தாரு அந்த 11 நிமிஷம் ஆடியோல.
ஓகே.
எனக்கு என்ன ஒரு சந்தேகம்னா, இப்பதான் பிரதமர் மோடி வந்து தமிழ்ல பாட்டு போற மாதிரியே ராசாத்தி ஒண்ணுங்கிற மாதிரியே வந்திருக்கு.
ஆ. ஆமா. ஏஐல வந்திருக்கு. ஆ.
இப்ப ஸ்டாலினோட குரல்ல வந்து இவர் பேசுறதானே அசால்ட்டா பண்ணிட்டு போயிடலாம்ல.
ஆ. ஆமா, அதெல்லாம் வந்து நடக்கும். அது பார்ப்போம். அதெல்லாம் வந்து
இல்ல, இது வந்து ஸ்டாலினே பேசுனதுதான். ம்
பேசுனது. இன்னொரு விஷயம் வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து இதுக்கு போயிருக்காங்க, உச்சநீதிமன்றத்துக்கு. ஆளுநருக்கு எதிராக வழக்கு போட்டிருக்காங்க.
ம்
ஏற்கனவே இங்க தமிழிசை சவுந்தரராஜன் தெலுங்கானா ஆளுநருக்கு எதிராக கேசிஆர் வந்து கோர்ட்டுக்கு போயிருந்தார்ல, அதே மாதிரி இவங்களும் உச்சநீதிமன்றத்துக்கு போயிருக்காங்க.
ம்
அங்க வந்து அந்த வழக்குல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இவர் காலதாமதப்படுத்துறாரு நிறைய மசோதாக்களை, அப்புறம் சில மசோதாக்களை நிலுவையிலே வச்சிருக்காரு.
ம்
இதெல்லாம் வந்து ஒரு குறிப்பிட்ட கால அளவுக்குள்ள அவர் ஒப்புதல் கொடுக்கணும்னு நீங்க உத்தரவு போடணும்னு சொல்லி அங்க போயிருக்காங்க. அதுல வந்து என்ன குறிப்பிட்டிருக்காங்க அந்த மனுலனா, அவர் வந்து ஒரு பொலிட்டிக்கல் ரைவல் மாதிரி, ஒரு அரசியல் போட்டியாளர் மாதிரி தமிழ்நாடு அரசுக்கு எதிராக செயல்பட்டு இருக்காருங்கிறத குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ அந்த வழக்கு விசாரணைக்கு வரும்போது தான் என்னென்ன வாதங்கள் வைக்கிறாங்கிறது தெரியும்.
ம். இன்னும் ஜீவா கோராம இருக்கா, அதான் ஆச்சரியமா இருக்கு.
ம்.
இந்நேரம் ஜீவா கைய முறுக்கி இருக்கணுமே, நரம்புகள் தெரிஞ்சிருக்கணுமே.
அது உள்ள இருக்கும், இனிமே வருவாரு இனிமே.
ஜீவா கமான்.
ஆளுநர் மாளிகை சொன்னார்ல, எனக்கு பணி எதுவும் இல்லை, ரெஸ்ட் எடுத்துட்டு தான் இருக்கேன்னாரு.
சொன்னாரு.
சரி, அதே மாதிரி இந்த ஆளுநர் மாளிகை வாசல் முன்பு 2 பெட்ரோல் கொண்ட வீசினாரு கருக்கா வினோத் அப்படிங்கிற ரவுடி.
ம். ம்.
இப்ப அந்த காவல்துறை வந்து விசாரணைக்கு எடுத்திருக்காங்கல்ல, அதுல என்ன வாக்குமூலம் கொடுத்திருக்காருன்னா, நான் வந்து ஜெயிலுக்கு வந்ததுக்கு பிறகு, ஜாமீன் வாங்கிட்டு வந்ததுக்கு பிறகு யாரையுமே சந்திக்கவே கிடையாது, முக்கியமா இந்த பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியாவுக்கும் எனக்கு எந்த சம்மந்தமுமே கிடையாதுங்கிறத அவரே தெளிவுபடுத்தியிருக்காரு கருக்கா வினோத்.
ம். ஓகே. ஆ.
அதையும் தானே என்ன சொல்லியிருக்காரு, நான் அந்த நீட்டை போய் தொடர்ந்து படிச்சுக்கிட்டே இருந்தேன், எனக்கு வந்து ரொம்ப டென்ஷன் ஆயிருச்சு, என் பையன் 6வது படிச்சுக்கிட்டு இருக்கான், அவனை நான் வந்து டாக்டர் ஆக்கி போகணும்னு ஆசைப்படுறேன், அதனால நீட் இருந்துச்சுன்னா என் பையன் படிக்க முடியாதுங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சுதான் நான் ஆளுநர் வாசல் வந்து குண்டு தூக்கி போட்டேங்கிறத வந்து சொல்லியிருக்காரு.
ம்.
அதே மாதிரி 10 ஆண்டுகள் சிறையில் அடைக்கப்பட்ட கைதிகளை வெளியிடணும் அப்படின்னு சொல்லியிருந்து அது கோரிக்கை வச்சிருந்தாருல, அது நட்புக்காகவாம்.
ஆமா. அப்ப எல்லாரும் நட்பு வட்டாரத்துல இருக்கவங்க எல்லாம் ஜெயிலுக்குள்ளதான் இருக்காங்க போல.
சரி, இப்ப நீட்டுக்காக போட்டான்னா இதுக்கு முன்னாடி போட்டிருக்காங்களே 2014 இருந்து இந்த ஸ்டேஷன் முன்னாடி போட்டது, பிஜேபி அலுவலகத்துக்கு முன்னாடி போட்டது, எவ்வளவு லிஸ்ட் இருக்கு கருக்கா வினோத்துக்கு மேல.
ஆ. ஆமா. ஆமா. இல்ல, அந்த பிஜேபி அலுவலகமும் அவங்க நீட்டு மத்திய அரசுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு வர என்னமோ அங்க போய். சரி, அங்க போட்ட
ஆனா இவ தியாகி மாதிரி பேசுறதா ஏத்துக்க முடியல, போட்டது பெட்ரோல் குண்டு.
பையனை நல்லா படிக்க வைக்கணும்னா அப்பாவுக்கும் ஒரு நல்ல பேர் வேணும்னு தானே நினைக்கணும். இவர் போய் குண்டெல்லாம் போட்டா எப்படி பையனுக்கு நல்ல பேர் கிடைக்கும்?
பள்ளி கல்லூரி ஆசிரியர்கள், அரசாங்க ஊழியர்கள், அரசாங்க மருத்துவர்கள்னு பல சங்கம் இருக்கு. அந்த சங்கத்துடைய பெரிய சங்கம் என்ன சங்கம்னா ஜாக்டோ ஜியோ அமைப்பு தான்.
ம்.
அரசாங்க ஊழியர்களுடைய சங்கம், மிகப்பெரிய சங்கம் அது. இப்ப 4வது அந்த மாநில மாநாட்டுக்கே முதலமைச்சர் வந்து அந்த மாநாட்டெல்லாம் கலந்துக்கிட்டு பேசினாரு.
ம்.
வாக்குறுதிகளை பத்தி பேசுவார்னு பார்த்தாங்க, யாரும் அது முதல்வர் வாயே திறக்கவே இல்லை. அப்பவே மிகப்பெரிய ஏமாற்றம் தான் ஜாக்டோ ஜியோ அமைப்பினருக்கும் அரசாங்க ஊழியர்களுக்கும். இப்போ வந்து அறிக்கை வெளியிட்டிருக்காங்க.
ம்.
மெல்ல மெல்ல முதலமைச்சர் மேலையும் திமுக மேல இருக்கிற அந்த நம்பிக்கை எங்களுக்கு குறைஞ்சிக்கிட்டு வருது. ஏன்னா கொடுத்த வாக்குறுதிகள் எதையுமே நீங்க நிறைவேற்றவே கிடையாது. எங்க உரிமைகள் சலுகைகள் எல்லாமே எங்களுக்கு தேவை. முக்கியமா அந்த பழைய பென்ஷன் தேவை, புதிய பென்ஷனை நாங்க நிராகரிக்கிறோம். நீங்க தான் வாக்குறுதியும் கொடுத்துருக்கீங்க.
ம்.
இந்தியாவுல 4 மாநிலங்கள்ல பழைய பென்ஷனை வந்து அமல்படுத்திருக்காங்க, புதிய பென்ஷனை ரிஜெக்ட் பண்ணிருக்காங்க. நீங்க கொடுத்த வாக்குறுதியை நாங்க கேட்கறோம் அப்படின்னு சொல்லிட்டு 4 கட்டங்களா போராட்டம் பண்ண போறாங்கன்னா, முதல்ல வந்து மாவட்ட தலைநகரங்கள்ல ஒரு கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம், அப்புறம் மறியல், அதற்கு பிறகு இன்னொரு ஒரு ஆர்ப்பாட்டம், அதற்கு பிறகு டிசம்பர் 28ஆம் தேதி தமிழ்நாடு முழுக்க இருக்கிற அரசாங்க ஊழியர்கள் வந்து கோட்டை முற்றுகையிடும் போராட்டம் பண்ண போறாங்களாம்.
ஓஹோ
நீங்க சொன்னதை செய்யலைன்னா அதை நாங்க பண்ணிடுவோம் அப்படிங்கிறாங்க.
அப்படின்ட்டு இருக்காங்க.
ஆமா,
பார்ப்போம். தேர்தல் வேற நெருங்குது. அரசு ஊழியர்கள் எப்பவும் பேராதரவு கொடுப்பாங்க திமுகக்குன்னா திமுகவில் உள்ளவங்களே பேசிட்டு இருப்பாங்க. இப்ப பார்த்தா எங்களுக்கு நம்பிக்கை போயிடுச்சு அப்படின்லாம் சொல்ல ஆரம்பிச்சிருக்கிறாங்க.
இதுதான் சரியான தருணம்னு அவங்களும் நினைக்கிறாங்க. ஏன்னா எலெக்ஷன் நேரம் பக்கத்துல வந்திருக்கு. இப்ப இவ்வளவு பேர் ஒண்ணு திரண்டுட்டாங்கன்னா லைட்டா ஜர்க் ஆயிருவாங்க திமுக.
அவர் தான் சொல்லிட்டாரு, முதல்வர் தான் சொல்றாரு, 100% முடிஞ்சுங்க, அவ்வளவுதான், கோட்டா முடிஞ்சுச்சு, இனிமே எதுவும் கிடையாதுன்ட்டு.
அப்ப இதெல்லாம் எங்க வருது?
இதெல்லாம் அடுத்ததுல பாத்துக்கோங்கிற மாதிரிதான் இருக்காங்க.
இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த பட்டதாரி ஆசிரியர்கள் ஏற்கனவே இங்க பள்ளிக்கல்வித்துறை வளாகத்துல போராடிட்டு இருந்தாங்க. எதுக்குன்னா, தகுதி தேர்வு எழுதி நாங்க பாஸ் ஆயிருக்கோம், திரும்ப எங்களுக்கு ஒரு போட்டித் தேர்வு வச்சுதான் எங்களை செலக்ட் பண்ணுவீங்கன்னா அது கூடாதுங்கிறது தான் அவங்களோட கோரிக்கை. ஆனா அதை மீறி வந்து இப்ப அரசாணை வந்திருக்கு, தேதியையும் அறிவிச்சிட்டாங்க. அந்த போட்டித் தேர்வுக்கான தேதியுமே ஜனவரியில அறிவிச்சிட்டாங்க. இப்ப திரும்ப வந்து பேச்சுவார்த்தை நடந்தது பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரோட. அவர் என்ன சொல்றாருன்னா, இது நாங்க கொண்டு வரல, நீதிமன்ற உத்தரவின் பேர்ல தான் இந்த போட்டித் தேர்வு நடத்துறோங்கிற மாதிரி சொல்ல, இல்ல இல்ல நீங்க இதை வாபஸ் வாங்கலைன்னா எங்களோட போராட்டம் தொடரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ திரும்ப வந்து ஆசிரியர்கள் போராட்டம் ஆரம்பிக்குது.
இந்தியாவில் இருக்கிற முக்கியமான தலைவர்கள், முக்கியமான பத்திரிகையாளர்களை இந்திய அரசாங்கம் வந்து ஒட்டு கேட்குது, இஸ்ரேலுடைய அந்த ஸ்பைவேரை வாங்கி பெகாசஸை வாங்கின்னு சொல்லிட்டு குற்றச்சாட்டு எழுந்தது. அதற்கு பிறகு நாடாளுமன்றமே முடங்கி போச்சு. விசாரணை எல்லாம் தேவைன்னா எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க.
ம்.
அது அடங்குச்சுன்னு பார்த்தா அடங்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இப்ப எதிர்கட்சிகள் திரும்ப வந்து குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க.
ம்.
முக்கியமான எதிர்கட்சி தலைவர்கள் எல்லாருக்கும் இன்னைக்கு மெயில் வந்திருக்கு, ஒரு மெசேஜ் போயிருக்கான். என்ன அந்த மெயில்ல சொல்லப்பட்டிருக்குன்னா, அரசின் ஆதரவோட உங்களோட மொபைல் வந்து உளவு பார்க்கப்படுது, கவனமா இருங்க அப்படிங்கிற மாதிரி ஐபோன்ல வந்து வந்திருக்கு.
ம்.
அடடா இதான் மறந்துட்டோமேங்கிற மாதிரி நினைப்பாங்க நினைக்கிறேன் கவர்மெண்ட்ல. ஏன்னா ஐபோன் அந்த ஃபெசிலிட்டி இருக்கு, ஆண்ட்ராய்ட்ல கிடையாது. அது
ஆப்பிளே அலர்ட் கொடுத்துருக்கு, பார்த்துருந்துக்குங்க அப்படின்ட்டு.
ஜாக்கிரதையா இருக்கிறோட எல்லாம் அலர்ட் ஆயிருக்காங்க. ஏன்னா மோஸ்ட்லி தலைவர் எல்லாருமே ஆப்பிள் தான் வந்து யூஸ் பண்ண வாய்ப்பு இருக்கு.
ம். ஆமா,
அதனால வந்து மஹுவா மைத்ரா, சசி தரூர், அகிலேஷ் யாதவ், பிரியங்கா,
அகிலேஷ் யாதவ், ராகவ் சத்தான்னு முக்கியமான எம்பிக்கள், அந்த எதிர்கட்சியில இருந்து நாடாளுமன்றத்துல அதிகமா பேசுறவங்க எல்லாம் பேர்லாம் வேற வந்திருக்கு.
ஆமா அது ஒரு 2 டசன் பேருக்கு மேல போகுது. அவ்வளவு பேர் நீ சோசியல் மீடியால எக்ஸ் தளத்துல வந்து என்னோட மொபைலுக்கு இந்த மாதிரி மெசேஜ் வந்திருக்கு, என்னோட மெயிலுக்கு இந்த மாதிரி மெசேஜ் வந்திருக்கெல்லாம் போட்டுட்டு இருக்க. ராகுல் காந்தி வந்துட்டாரு, என் மொபைலே என்னன்னா உங்களுக்கு நான் தரேன் வச்சுக்கோங்க, இல்ல நான் வேணா யார்கிட்ட பேசுறேன்னா கூட தாராளமா வெளிப்படையா நான் சொல்ல தயாரா இருக்கேன்.
நீங்களே வச்சுக்கங்க அப்படின்ட்டு இருக்காரு.
நான் என்ன ஆர்டர்ல நினைச்சு வச்சிருந்தேன்னா, முதல்ல மோடி, ரெண்டாவது அதானி, மூணாவது அமித்ஷா நினைச்சு வச்சிருந்தேன். இப்பதான் எனக்கு அந்த ஆர்டரே புரியுது.
ம்.
முதல்ல அதானி, அதற்கு பிறகுதான் மோடி, அதுக்கு பிறகுதான் அமித்ஷா. அதானி அரசே நாங்க வீட்டுக்கு அனுப்புற முறை ஓய மாட்டோம்னு சொல்லிட்டு
ஆமா, மோடி கவர்மெண்ட்ல இருந்து அதானி கவர்மெண்டா மாத்திட்டாரு.
ப்ரொமோஷன் கொடுத்துருக்காரு அதானிக்கு, பிஎம்க்கு மேல கொடுத்துருக்காரு ராகுல் காந்தி.
ஆமா. ம்.
ஆனா இதுக்கெல்லாம் நாங்க அசர மாட்டோங்கிறதான் எதிர்கட்சிகள் வந்து சொல்றாங்க.
ம்.
ஆனா இந்த ஒட்டுக்கேட்பு விவகாரம் பெருசா சூடு பிடிச்சிருக்கு.
ம். ஆமா, அதுதான் மத்திய அரசுல இருந்து மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் என்ன சொல்றாருன்னா, நாங்க இதை விசாரிக்க போறோம் அப்படின்ட்டு இருக்காரு. ஏங்க குற்றச்சாட்டே உங்க மேலதான், நீங்களே விசாரிக்கிறீங்களான்னு இருக்காரு.
என்ன விசாரிக்க போறோம்னா, எப்படி மெயில் போச்சு, எப்படி மெசேஜ் போச்சு, அந்த விசாரணைப்பா.
ஆப்பிள் நிறுவனத்துக்கு இங்க ட்விட்டர்ல சொன்னாங்கல்ல, அந்த மாதிரிலாம் போடக்கூடாதுன்னு ஆப்பிளுக்கு அனுப்புவாங்க. இந்த மாதிரிலாம் மெசேஜ் அனுப்பிச்சீங்கன்னா இந்தியால விற்க முடியாது பாத்துக்கங்கன்ட்டு.
நாங்க எப்படி அப்புறம் நாங்க கண்காணிக்கிறது, அப்புறம் நாங்க எப்படி எங்க கட்சியோட வியாபாரத்தை பாக்குறது?
இல்ல, நம்ம சரத்பவார் ஏதோ ஸ்பையா வச்சிருக்காங்க போலன்னு பேசிக்கிட்டு இருந்தா, ஸ்பை நாங்க உங்க போன்லயே வச்சிருக்கோன்றாங்க மத்திய அரசு. இந்த பிரச்சனை வந்து சூடு பிடிச்சிருக்கு. இன்னொரு பிரச்சனையுமே இந்த டிஜிட்டல் இந்தியால வந்திருக்கு. இப்ப என்ன சொல்றாங்கன்னா, ரீசெக்யூரிட்டி அப்படிங்கிற அமெரிக்கன் இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சி ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்க ஒரு டேட்டா வந்து ஒரு தகவலை வந்து அதிர்ச்சிகரமான தகவலை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்தியாவில் உள்ள 81.5 கோடி பேரோட டேட்டாஸ், அதாவது ஆதார் நம்பர், பேன், அதாவது Aadhaar number, passport number, mobile number, பேரு, அவங்க ஏஜ் உள்ளிட்ட எல்லா முக்கியமான தகவல்களும், மொபைல் நம்பர் கூட அதுல இருக்கு. இது வந்து நம்மளால பார்க்க முடியுது. நிறைய டேட்டாஸ் வந்து இப்போ வெளியாயிருக்கு. இதெல்லாம் வந்து லீக் ஆயிடுச்சு, டார்க் வெப்ல சேலுக்கு வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுல டார்க் வெப்ல இயங்குற சில ஹேக்கர்ஸ் அந்த டேட்டாஸ்லாம் எடுத்து வெளியே போட ஆரம்பிச்சிட்டாங்க. சமூக வலைதளங்கள்ல நிறைய பேரோட நம்பர்லாம் வந்து வெளியாக ஆரம்பிச்சிருச்சு. ஆனா பிளர் பண்ணிட்டு தான் போட்டிருக்காங்க இப்போதைக்கு. ஆனா இது இந்தியாவிலே இதுவரையும் நடக்காத அளவுக்கு ஒரு பிக்கஸ்ட் லீக் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, ஒரு டேட்டா பிரீச் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
81 கோடி பேருடைய தரவுகள் வந்து எல்லா கம்பெனியும் போச்சுன்னா என்ன, நம்ம எல்லாத்தையுமே ஒரு எலிகளா தானே பார்ப்பாங்க.
ம்.
எல்லாமே நம்ம ப்ராடக்டை தான் ஆல்ரெடி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்ப டேட்டா த்ரெட்டுங்கிறது இப்போ உலகத்திலேயே விலை மதிக்க முடியாத எது தெரியுமா?
ஆமா, ஏற்கனவே.
டேட்டா தான்.
ம்.
தங்கத்தை விட வைரத்தோட டேட்டா தான் அவ்வளோ ஒரு மோஸ்ட் எக்ஸ்பென்சிவா ஒன்று இருக்கு.
ஆமா, இது இந்த
அதை எடுத்து நம்பி சொன்னாங்க. அப்ப என்ன சொன்னாங்க, வேக்சின் போடுறப்ப கொடுங்க, நாங்க வந்து ஜாக்கிரதையா வச்சுப்போம் அப்படின்னாங்க.
ஆ.
அதுக்கு பிறகுதான் அந்த 16 அடி சோத்துல ஆதார பத்திரமா வச்சிருக்கோம். போய் நம்ம திடுக்குன்னுச்சுன்னா 16 அடி சோத்துக்குள்ள வச்சிருக்கீங்களா பத்திரமா அப்படின்னு இருந்தாங்க.
ஆமா, அது வந்து இப்ப கொஞ்ச நாள் முன்னாடி தான் கோவின், அதாவது அந்த வேக்சின் போட்டவங்களோட டேட்டா வெளியாச்சு. இந்த டேட்டா எதுல இருந்து வெளியாயிருக்கு அப்படின்னு சொல்றாங்கன்னா, ICMR இந்திய மருத்துவ ஆராய்ச்சி கழகத்துல அந்த கோவிட் டெஸ்ட்டுக்கு கொடுத்துருப்பாங்கல்ல, டெஸ்ட்டுக்கு கொடுத்தவங்களோட டேட்டா தான் வெளியாயிடுச்சுங்கிற மாதிரி முதற்கட்ட தகவல் வந்திருக்கு.
ஏன்னா 81 கோடி பேரை டெஸ்ட் கொடுத்துருக்காங்க, எனக்கு புரியல.
இல்ல, ICMRல இருந்து டேட்டா வெளியாயிருக்குங்கிறது இப்பதான் தகவல். இன்னொரு விஷயம் என்ன சொல்றாங்கன்னா, இதுல மத்திய அரசு வந்து CBI வச்சு இது விசாரிக்க ஆரம்பிச்சுட்டாங்கிற மாதிரியும் ஒரு தகவல் வந்துட்டு இருக்கு.
சரி, இதெல்லாம் டேட்டாலாம் வெளியாகிட்டு இருக்கு. கோவின்ல யார் யார் வேக்சின் போட்டாங்கிறது வெளியாச்சு, இப்போ ICMR வெளியாகுது.
ம்.
அதே சமயத்துலதான் இந்த PM care ஃபண்டுன்னு வாங்கினாங்க, அந்த டேட்டாலாம் வெளியாச்சுன்னா அவங்க வசதியா இருக்கும்.
அது அது வெளியாகாது.
அதெல்லாம் வெளியாக மாட்டேங்குது. அது எத்தனை அடி சோறுக்கு பின்னாடி வச்சிருக்காங்கன்னு தெரியல.
அதெல்லாம் இல்ல, அது மக்களுக்கு உரிமை கிடையாது. அதுக்கெல்லாம் எலக்டோரல் பாண்டுக்கும் கிடையாது, இதுக்கும் கிடையாது.
அதுக்கு உரிமை இல்லையா?
இந்த மாதிரி விஷயத்துக்கு தான்.
இன்னொன்னுக்கும் கிடையாது. என்ன படிச்சிருக்காருன்னு கேட்க உரிமை கிடையாது.
அது கிடையாது. அதுக்கு ஃபைனும் உண்டு. உரிமை மட்டும் இல்ல, ஃபைனும் போடுவோங்கிற மாதிரி தான் இருக்கு. அதை பத்தி பேசும்போது ஃபைன் வாங்கினார்ல அரவிந்த் கெஜ்ரிவால், அவருக்கு வந்து சம்மன் அனுப்பிச்சிருக்காங்க.
ம்.
நேத்து தான் அந்த டெல்லி மதுபான கொள்கை வழக்குல மணிஷ் சிசோடியாக்கு பெயில் வந்து நிராகரிக்கப்பட்டிருந்துச்சு. அப்பவே பிஜேபியை சேர்ந்த டெல்லி தலைவர்கள்லாம் என்ன சொல்லிட்டு இருந்தாங்கன்னா, இந்த மாதிரி அவரை தான் பெயில நிராகரிச்சிட்டாங்க உச்சநீதிமன்றமே, அதனால அடுத்து வந்து ஜெயிலுக்கு போக போறது அரவிந்த் கெஜ்ரிவால் தான் சொன்னாங்க.
ம். ம். ம்.
சொன்ன உடனே இடியில இருந்து இப்ப சம்மன் அனுப்பிச்சிருக்காங்க நவம்பர் 2ஆம் தேதி அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு. அவங்க பிஜேபியில இருந்து யதார்த்தமா சொல்ல இடியோட அந்த இதுவும் வந்து இன்னைக்கு வந்திருக்குது.
ம்.
சம்மன் 2ஆம் தேதி ஆஜராவார் அப்படின்னு எதிர்பார்க்கலாம் அரவிந்த் கெஜ்ரிவால்.
ம். ம்.
இன்னொருத்தர் வந்து எனக்கு வந்து ஜாமீன் வேணும்னு ரொம்ப நாளா போராடிட்டு இருந்தாரு. கிட்டத்தட்ட ஒரு 50 நாள் ஆயிடுச்சு. சந்திரபாபு நாயுடு அந்த திறன் மேம்பாட்டு கழக ஊழல் வழக்குல உள்ள வச்சிருந்தாங்க.
ம். ம்.
இப்போ வந்து 4 வாரம் இடைக்கால ஜாமீன், அவரோட அந்த உடல்நிலையை கருத்துல கொண்டு இந்த ஜாமீனை வந்து ஆந்திரா கோர்ட் வந்து கொடுத்துருக்காங்க.
ம்.
ஸோ அதனால 4 வாரம் வெளியில இருக்க போறாரு.
செந்தில் பாலாஜி வந்து இனிமேல் மணிஷ் சிசோடியா ஃபாலோ பண்ணாம இவரை ஃபாலோ பண்ணா நல்லது நடக்க வாய்ப்பு இருக்கு.
இல்ல, இந்த வழக்கு வந்து அங்க ஆந்திராவோட அரசு போட்ட வழக்கு இல்ல, அரசு போட்டிருக்கு, இருந்தாலும் மத்திய அரசு போடுறதுனால மணிஷ் சிசோடியாவை
ஏதோ ஒண்ணுப்பா, ஏதோ அரசு தானே போட்டிருக்கு, ஏதோ ஒரு அரசுன்னு தெரிஞ்சுட்டாவது போவாரு. இப்ப அவருக்கு தேவை ஒரு நம்பிக்கை தான்.
யாரா.
எவ்வளவு நாளா ஜெயிலே இருக்கிறது
ஆமா, அவர் வந்து இப்ப உச்சநீதிமன்றத்துல வருது வழக்கு நவம்பர் 6ஆம் தேதி, பார்ப்போம்.
பாப்போம்.
ஒரே ஒரு போனஸ் தான்,
கடனை அடைக்கணும், நகையை திருப்பணும், துணிமணி எடுக்கணும், தீபாவளி கறி செலவு, பட்டாசு செலவு பார்க்கணும்.
பக்கத்து வீட்டுக்காரனுக்கு நம்ம சந்தோஷமா இருக்கிற மாதிரி தெரியணும் வேற. எங்களுக்கு போனஸ் வந்துருச்சே. கேட்டுக்கோங்க மக்களே, பிஜேபி அரசு ஊழலை ஒழித்த தருணம்.
தேர்தல் பத்திரம் மூலம் அரசியல் கட்சிகளுக்கு நிதி தருவது யார் என்பதை அறிந்து கொள்ளும் உரிமை மக்களுக்கு இல்லை. உச்சநீதிமன்றத்தில் ஒன்றிய அரசு வாதம்.
மனசிலாயோ, பொதுமக்கள் மட்டுமே எல்லாவற்றையும் அவிழ்த்து காட்டி தேசபக்தியை நிலைநாட்ட வேண்டும் அப்படித்தானேங்கிற மாதிரி ஒரு ஸ்லிப்பர் ஷாட் கேள்வி கேட்டிருக்காங்க. நாடாளுமன்ற தேர்தல் குறித்த வியூகம் எங்களுக்கு உள்ளது, VK Sasikala.
ஆமா ஆமா, எங்க கிட்ட கட்சி மட்டும்தான் இல்ல.
மக்கள் ஒரு நாள் சீமானை கொண்டாடும் காலம் வரும், சீமானே சொல்றாரு. அதை
இப்போதைக்கு மீம் கிரியேட்டர்கள் தான் அண்ணனை கொண்டாடிட்டு இருக்காங்க போல.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
ஒட்டு கேட்கிற விவகாரம் இப்படியா மெயில் அனுப்பி மெசேஜ் அனுப்பிச்சு பாரு, போட்டு கொடுத்துட்டாங்க பாரு ஆப்பிள் நிறுவனம் மாட்டிக்கிட்டீங்க வசமா.
ம்.
இப்ப ஆனா இப்ப விசாரிக்கிற போறேன்னு சொல்றாங்க.
மாட்டிக்கிட்டோம் பங்கு.
ஆனா மோடி கவர்மெண்ட் என்ன சொல்றாங்க, அது எங்க டிபார்ட்மெண்டே கிடையாது.
இது ஆப்பிளா? ஆப்பிள் அது ஒரு தனியார் நிறுவனம்ல.
இல்லப்பா, ஒட்டு கேட்கறதுக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்காங்க அவங்க.
ஓ, ஒட்டு கேட்கறது அது சொல்லுவாங்க.
அது வேற டிபார்ட்மெண்ட், எதை கடல தான் சொல்லுவாங்க. இந்த 81 கோடி பேருடைய தரவுகள் வெளியாயிருக்கு, அதெல்லாம் முக்கியமான செய்தி, அதை பத்தி யாரும் பேசுன மாதிரியே தெரியல.
ஆமா, நம்ம டேட்டா இல்ல, நம்ம டேட்டாலாம் இருக்குன்னு நினைக்கிறேன், அதுல வரும்.
கேட்டா அது வேற டிபார்ட்மெண்ட். நிச்சயமா இருக்கும். இப்பயே பொழுதுனையும் மெசேஜ் வந்துகிட்டே இருக்கு.
இல்ல, ஆனா நான் டெஸ்டே கொடுக்கலையே கோவிட், எனக்கு வராதுன்னு நினைக்கிறேன். ஆனா 81 கோடி பேர்
81 கோடி பேர், 81 கோடி பேர் இந்தியாவில் டெஸ்ட் கொடுத்துருக்காங்களா?
ஏதோ ஐசிஎம்ஆர்ல வேற ஏதோ ஏதோ கொடுத்ததெல்லாம் லீக் ஆயிடுச்சு போல.
மொத்தம் இருக்கிறதே 147 கோடி பேருங்கிறாங்க.
ம்.
அதுல வந்து குழந்தைகளே ஒரு 30 கோடி பேர் 40 கோடி பேர் இருப்பாங்க.
ம்.
அப்ப இருக்கிறது 110 கோடி இருப்பாங்க மேஜரானவங்க. இப்போ 30 கோடி பேர் மட்டும்தான் அங்க இல்ல. அதே பல பேர்ட்ட மொபைலும் இருக்காது. அப்படி பார்த்தா எல்லாருடைய தரவும் அதுல இருக்கும் போல இருக்கு ஐசிஎம்ஆர்ல.
ஆமா.
சரி, மோடி கொடுத்துடலாம், அது வேற டிபார்ட்மெண்ட்.
ம். ம்ஹும்.
அவர் வந்து இன்னைக்கு இந்த இங்க குஜராத்ல போய்,
ஆமா, ஒற்றுமை நாள் ஏதோ கொண்டாடிட்டு இருக்காரு சர்தார் வல்லபாய் பட்டேலுக்கு.
ஆமா பட்டேல் அந்த சிலைக்கு போய் சல்யூட்லாம் அடிச்சு மாலை மரியாதைலாம் செலுத்திக்கிட்டு இருந்தாரு.
ம்.
அதை தாண்டி ராணுவ அந்த பெண்களுடைய அணிவகுப்புலாம் வந்து ஏத்துக்கிட்டாரு.
ம்.
இன்னைக்கு வந்து அந்த என் மண் என் தேசம் வந்து நிறைவு விழா வந்து நடைபெறுது.
ம்.
அதுலலாம் கலந்துக்கிறாரு. எவ்வளவு பிஸியா இருக்காரு பாரு அவரு.
ஆமா, அது அது.
இங்க இருக்கிறவரும் பிஸியா இருக்காரு, அங்க இருக்கிறவரும் பிஸியா இருக்காங்க. ஆனா அவ்வளவு பிரச்சனை இங்க இருக்கு. யாரதான் சரி செய்ய போறா?
ம்.
Nation wants to know.
நீங்க தான் பண்ணணும்.
கேள்வியோட முடிச்சிடலாம். நன்றி, வணக்கம்.
நன்றி.
முதல்ல கேட்ட கேள்வியை மறந்துடாதீங்க.
ம்.
70 மணி நேரமா 90 மணி நேரமா?
168 மணி நேரமா?